புதுச்சேரியில் குடும்பத் தலைவிகளுக்கான மாத உதவித்தொகை 2,500 ரூபாயாக உயர்வு. முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. அரசு பள்ளிகளின் இணையதள கட்டணத்தை ஏற்குமாறு உள்ளாட்சி அமைப்புகளை கட்டாயப்படுத்தக்கூடாது. மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கனமழை காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் இடையே மண் சரிவு. மலை தொடர்வண்டி சேவை ரத்தானதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். தென் மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அரக்கோணத்தில் தயார் நிலையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வனப்பகுதியில் பெய்த கனமழையால் கட்டுக்குள் வந்த காட்டுத்தீ. வனத்துறையினர் நிம்மதி. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக புகார். நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்த அன்புமணி வலியுறுத்தல். மாசிமக திருவிழாவையொட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தேரோட்டம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. ஆந்திர மாநிலம் சித்தூரில் துப்பாக்கிகளுடன் வீட்டில் புகுந்து கொள்ளையடிக்க முயன்ற வட மாநில கொள்ளையர்கள் 2 பேர் கைது. திருச்சியில் நடுவண் அரசின் பெல் நிறுவன பொது மேலாளர் சண்முகம் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை. காவல்துறை விசாரணை. தங்கம் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 64,520 ரூபாய்க்கு விற்பனை.